ஓகே, இந்த வீடியோவில் நம்ம செட்னா என்னென்னு பார்க்க போகிறோம். ஸோ போன வீடியோவில் நம்ம லிஸ்ட்னா என்னென்னு பார்த்தோம், அப்புறம் டப்புள்னா என்னென்னு பார்த்தோம். அதை தொடர்ந்து இந்த வீடியோ செட்னா என்னென்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அன்ஆர்டர்டு. அன்ஆர்டர் எப்படின்னா, இப்போது லிஸ்ட்லேயோ டப்புலேயோ ஒரு வேல்யூ ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா அது ஆர்டரில் தான் ஸ்டோர் ஆகும். அது மாதிரி ரிட்ரீவ் பண்ணும்போது அது ஆர்டர்டாக ரிட்ரீவ் ஆகும். ஆனால் இந்த செட் டேட்டா டைப் வந்து அப்படி கிடையாது. இது வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா அது எந்த ஒரு ஃபார்மில் வேணாலும் அது ஸ்டோர் ஆகிக்கிறோம். நம்ம கீழே எக்ஸாம்பிள் பார்ப்போம். எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். அதேமாதிரி ரிட்ரீவ் பண்ணும்போதும் இது ஒரு ஆர்டரே இருக்காது. ஒரு ஆர்டரே இல்லாமல் அது ரிட்ரீவ் ஆகும், பிரிண்ட் ஆகும். ஸோ அதையும் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா does not allow duplicate elements. So duplicates வந்து அலோவ் பண்ணாது. லைக் லிஸ்ட்டு, டப்புள் மாதிரி டூப்ளிகேட்ஸ் வந்து அலோவ் பண்ணாது. ஸோ சேம் எலமெண்ட்ஸ் வந்து திருப்பி இதில் நம்ம அப்டேட் பண்ணும்போது ஸோ இந்த பர்டிகுலர் செட் வந்து என்ன ஆகாது, அலோவ் பண்ணாது அந்த டூப்ளிகேட்டை. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு மியூட்டபிள். லிஸ்ட்டில் நம்ம என்னென்ன பண்ணோம், ஆட் பண்ணிக்கலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ அதேமாதிரி இந்த செட்லேயும் நம்ம எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி இது வந்து டப்புள் கிடையாது, டப்புள் தான் இம்யூட்டபிள். ஓகே, ஸோ அதை நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. செட்டு வந்து பார்த்தீங்கன்னா மியூட்டபிள். ஓகே, அண்டு இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா unordered, mutable, no duplicates, iterable. ஐட்ரபிளில் நம்ம எப்படி லிஸ்ட்டு டப்புளில் வந்து ஃபார் லூப் போட்டு ஐட்ரேட் ஐட்ரேட் பண்ணி வேல்யூஸை வந்து கெட் பண்ணுறோமோ அதே மாதிரி இதுலேயுமே இதுலேயுமே நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், வேல்யூஸை கெட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு Set Methods பார்ப்போம். ஸோ இதுதான் முக்கியமான மெத்தட்ஸ் செட்டில் யூஸ் பண்ணக்கூடியது. ஸோ நம்ம ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையுமே பார்ப்போம். அண்ட் இது பார்த்திங்கன்னா செட் ஆப்ரேஷன். ஸோ டிஃபால்ட்டாக மேத்தமெட்டிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா செட் இருக்கும். ஸோ லீனியர் அல்ஜிப்ரா அந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் எடுத்து படிச்சிங்கன்னா இந்த செட்டு வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. செட்டு, குரூப்பு, ரிங்குன்னு சொல்லிட்டு நிறையா கான்செப்ட் தான் இருக்குது. இந்த செட்டு வந்து மேத்தமெட்டிக்கலாக என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே நம்ம இங்கே பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இது ஒரு யூனியன் பண்ணலாம், இன்டர்செக்ஷன் பண்ணலாம். செட்னா நம்ம இந்த வென் டயக்ராம் கூட போட்டு படிச்சிருப்போம் படிச்சிருப்போம் மேத்தமெட்டிக்ஸில். ஸோ அதே கான்செப்ட் தான். ரெண்டு செட்டில் எலமெண்ட்ஸ் இருந் இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டு செட்டில் உள்ள எலமெண்ட்ஸை யூனியன் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு எலமெண்ட்ஸை வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணி பிரிண்ட் பண்ணிக்கலாம். இன்டர்செக்ஷன் எது காமனாக இருக்கோ அதை நம்ம பிரிண்ட் பண்ணிக்கலாம். டிஃபரன்ஸ் ஏலேருந்து பியை மைனஸ் பண்ணிவிட்டு ஏல இருக்க ரிமைனிங்கை வந்து நம்ம பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம லைன் பை லைனாக பார்ப்போம். ஓகே, இப்போ எப்படி வந்து ஒரு செட்டை க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற நம்ம பார்த்துருவோம். ஸோ சிம்பிளாக பார்த்தீங்கன்னா இதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்க மாதிரி தான் ஒரு வேரியபிள் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு கேர்லி பிரேசஸ், நம்ம லிஸ்ட்டில் வந்து ஸ்கொயர் ப்ராக்கெட்டை யூஸ் பண்ணோம், டப்பில் ரவுண்ட் ப்ராக்கெட், இதில் வந்து இந்த கேர்லி பிரேசஸ் யூஸ் பண்ணோம். ஓகே, ஸோ இந்த கேர்லி பிரேசஸ் நீங்கள் யூஸ் பண்ணி இதுக்குள்ளே நீங்கள் என்ன எலமெண்ட்ஸ்லாம் கொடுக்க போகிறீங்களோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம்.
ஓகே, கொடுத்துட்டு நான் அதை ரன் பண்ணும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த செட்டு வந்து ரன் ஆயிரும். அதுக்கப்புறம் அதோட டைப்பை வந்து நான் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு செட்டுன்னு சொல்லிட்டு பிரிண்ட் ஆயிருக்கு. ஓகே, இப்படி தான் ஒரு செட்டை வந்து க்ரியேட் பண்ணணும். ஓகேவா? ஒரு எம்டி செட்டு எப்படி க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ எம்டி செட் போட்டு ஒரு வேரியபிள் நீங்கள் என்ன நேம் வேணாலும் கொடுத்துக்கோங்க. ஸோ நம்ம லிஸ்ட்டு டப்பிளில் எப்படி நம்ம இந்த மாதிரி கொடுத்தோம், ஸோ இதே மாதிரி நீங்கள் செட்டுன்னு போட்டு கொடுத்துட்டு நீங்கள் பிரிண்ட் பண்ணிங்க அப்படின்னா, ஸோ பார்த்தீங்கன்னா கிளாஸ் செட்டுன்னு வருது. இப்போ நான் வந்து இந்த எம்டி செட்டை மட்டும் நான் பிரிண்ட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட்டில் எதுவுமே இல்லை. ஸோ எம்டியாக பிரிண்ட் ஆகுது. ஓகேவா? அண்ட் இப்படி நீங்கள் போட்டீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி நீங்கள் எம்டி செட் க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், நான் டைப் போட்டு காமிச்சேன். பார்த்தீங்கன்னா கிளாஸ் டிக்ட்னு சொல்லிட்டு வருது. ஸோ எம்டி செட் க்ரியேட் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணக்கூடாது. ஸோ நம்ம டப்பிளில் பார்த்துருப்போம், அதுக்கப்புறம் லிஸ்ட்டில் பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி கொடுத்துருப்போம் அந்த அதோட சிம்பிளை. ஓகே, ஆனால் செட்டை பொறுத்தவரை நம்ம அப்படி கொடுக்கக்கூடாது. கொடுத்தோம் அப்படின்னா அது டிக்ஷனரி டைப்பாக கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஸோ டிக்ஷனரினா என்ன அப்படிங்கிற நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா? எப்போவுமே ஒரு எம்டி செட் க்ரியேட் பண்ணும்போது ஸோ இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும், க்ரியேட் பண்ணணும். ஓகேவா? இப்போ தான் எனக்கு செட்டுன்னு சொல்லிட்டு வருது. ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸை நம்ம இதுலேயும் பாஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ப்ராக்கெட் போட்டுட்டு இதை ஃபுல்லாக நான் காப்பி பண்ணி இங்கே போட்டுக்கிறேன். ஸோ இப்போவுமே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டு தான். ஸோ நான் இதை நான் பிரிண்ட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த செட்டு வந்து ரிட்டன் ஆயிடுச்சு. ஸோ இதுக்குள்ளே ஸ்கொயர் ப்ராக்கெட் போட்டிருக்கோம். அப்போ லிஸ்ட்டாக அப்படி கிடையாது, அப்படி வந்து கிடையாது. ஸோ இந்த இதுக்குள்ளே நம்ம ஆர்கியூமெண்ட் கொடுக்கும்போது, நம்ம வெளியே செட்டுன்னு கொடுக்கும்போது இந்த லிஸ்ட்டாகவே நம்ம கொடுத்தாலும், ஆனால் நம்ம உள்ளே பாஸ் பண்ணியிருக்கிறது லிஸ்ட்டாக தான் பாஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஆனால் நம்ம செட்டை வந்து வெளியே வந்து அந்த ரேப் பண்ணியிருக்கோம். ரேப் பண்ணும்போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக செட் ஆயிரும். இன்னும் உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ நான் இதை நான் காப்பி பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல எல்எஸ்டின்னு போட்டு இதை நான் உள்ளே கொடுக்கேன். இப்போ இந்த லிஸ்ட்டை இப்போ இது நம்மளுக்கு தெரியும் லிஸ்ட்டுன்ட்டு. ஸோ நான் இப்போ இதை நான் உள்ளே கொடுக்கேன். இப்போ நான் அகெயின் ரன் பண்ணுறேன், எனக்கு செட்டாக தான் வந்து இதாகும். ஏன் அப்படின்னா நம்ம லிஸ்ட்டாக கொடுத்தாலுமே செட்டாக ரேப் பண்ணிட்டோம். ஸோ அதனால அடுத்ததாக நம்ம செட்டு மெத்தட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த Set Methods நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஒரு செட்டை வந்து எப்படி க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. நான் என்ன பண்ணிக்கிறேன், ஃப்ரூட்ஸ் அப்படின்ட்டு ஆப்பிள், பனானா, செரி அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு நான் பிரிண்ட் பண்ணுறேன். இதான் இனிஷியல் செட். ஓகே, இப்போது என் இனிஷியல் செட் வந்து இந்த மூணு எலமெண்ட் இருக்குது. நான் ஆடுன்னு சொல்லிட்டு இந்த மெத்தடை கால் பண்ணி நான் ஆரஞ்சுன்னு சொல்லி ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிட்டு நான் இப்போ இதை ரன் பண்ணுறேன். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா இனிஷியல் செட்டில் பனானா, செரி, ஆப்பிள்னு இருக்குது. நான் அதுக்கப்புறம் ஆரஞ்சுன்னு சொல்லி ஆட் பண்ணும்போது எனக்கு பனானா, ஆரஞ்சு, செரி, ஆப்பிள்னு வந்துருச்சு. ஸோ இதில் நீங்கள் கவனிக்கக்கூடியது என்னென்னா, இது ஆர்டராக இருக்கா? ஆர்டராக கண்டிப்பாக இருக்காது. ஸோ ஆப்பிள், பனானா, செரி. அப்போ ஆப்பிள், பனானா, செரி, அதுக்கப்புறம் தான் ஆரஞ்சுன்னு வரணும். ஸோ இப்படி தான் நம்ம லிஸ்ட்டு டப்பிளில் பார்த்துருப்போம். ஸோ ஆனால் இது பார்த்திங்கன்னா அன்ஆர்டர்டு. ஸோ அதனால தான் மேலே நம்ம பார்த்தோம் டெஃபனிஷன்லே செட்டு வந்து பார்த்திங்கன்னா அன்ஆர்டர்டு கலெக்ஷன். ஓகேவா? ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து ஆர்டர் அன்ஆர்டர் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து அப்டேட் கொடுக்கேன். ஸோ அப்டேட் நீங்கள் கொடுக்கும்போது ஒரு ஐட்ரபிள் ஆப்ஜெக்டாக தான் கொடுக்கணும். ஸோ ஐட்ரபிள் ஆப்ஜெக்ட்னால் அந்த லிஸ்ட்டு ஒரு ஐட்ரபிள் தானே. அந்த லிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் வந்து மேங்கோ, கிரேப்புன்னு கொடுக்கும்போது ஸோ இப்போ இந்த ஃப்ரூட் வந்து எனக்கு எப்படி அப்டேட் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். இப்போ நான் ரன் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா mango, grape, orange, banana, cherry, apple. So இந்த மாதிரி அப்டேட் ஆயிரும். ஸோ ஆட் கொடுக்கும்போது ஒரு எலமெண்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்டேட் கொடுக்கும்போது இந்த பர்டிகுலர் இதை வந்து நம்ம செட்டை வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் அப்டேட். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரிமூவ். இந்த ரிமூவ் வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் சொன்ன மாதிரி தான், டப்புளில் சொல்ல மா ஸோ டப்புளில் லிஸ்ட்டில் நான் சொன்ன மாதிரி. ஸோ இது வந்து பார்த்து ஹேண்டில் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஒரிஜினலை வந்து அஃபெக்ட் ஆயிரும். ஓகேவா? ஓகே, நம்ம பார்ப்போம் கீழே. ஸோ இப்போ நான் ஃப்ரூட்ஸ் டாட் ரிமூவ் பனானான்னு கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போது ஆஃப்டர் ரிமூவ் the banana அப்படின்னு நான் கொடுத்துட்டு இந்த இடத்துல நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பனானா இருக்குது. ஓகே, ஸோ நான் இப்போ ரன் பண்ணுறேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு பனானா இல்லை. ஒன்ஸ் இதை ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ சப்போஸ் இந்த இடத்துல நான் வந்து கிவி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கேன். ஸோ கிவி அப்படிங்கிறது வந்து அந்த செட்டில் இல்லை. இப்போ நான் ரன் பண்ணுறேன், எனக்கு வந்து எரர் வந்து வருது. ஓகே, ஸோ இந்த டிஸ்கார்டும் இந்த ரிமூவும் சேம் ஒர்க் தான் பண்ணும். ஸோ இந்த டிஸ்கார்டு இப்போ நான் கிவின்னு இதில் கொடுத்துட்டேன் அப்படின்னா ஆல்ரெடி அது இருக்கான்னு செக் பண்ணும். அந்த செட்டில் இருந்தால் ரிமூவ் பண்ணும், இல்லைன்னா ரிமூவில் வந்த மாதிரி எனக்கு எரர் வராது. ஸோ அதை தான் நீங்கள் கவனிக்கணும். ஸோ பாருங்கள், டிஸ்கார்ட் பண்ணி நான் அந்த இடத்த கிவி கொடுத்துருக்கேன். ஸோ கிவியை டிஸ்கார்ட் பண்ணி நான் ரன் பண்ணும்போது Wait a second. Okay, நான் இப்போ நான் ரன் பண்ணும்போது கிவி இருக்கான்னு செக் பண்ணும். கிவி இல்லை அப்படின்னா எனக்கு எந்த ஒரு எரர் இந்த மாதிரி வராது. ஸோ அதைத்தான் நீங்கள் நோட் பண்ணணும். மற்றபடி இந்த ரிமூவும் டிஸ்கார்டும் சேம் ஒர்க் தான் பண்ணும். ஸோ இதில் கிவி நம்ம கொடுக்கும்போது நமக்கு எரர் வருது. ஓகேவா? ஸோ இதே இது நான் டிஸ்கார்டில் கொடுக்கும்போது எனக்கு எரர் வரல. ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டிஸ்கார்டுக்கும் ரிமூவ்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஓகேவா? ஓகே, அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பாப். இந்த பாப் மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம லிஸ்ட்டில் பார்த்த மாதிரி தான். ஸோ இப்போ என்ன பண்ணுவோம் பாருங்கள், நான் ரன் பண்ணுறேன். ரன் பண்ணும்போது மேங்கோ வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. ஸோ இந்த பாப் மெத்தட் வந்து லிஸ்ட்டில் பார்த்த மாதிரி கடைசி எலமெண்ட்டை டிஃபால்ட்டாக ரிமூவ் பண்ணாது. ஏன்னா லிஸ்ட்டு வந்து ஆர்டர்டு, செட்டு வந்து அன்ஆர்டர்டு. ஸோ அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது இந்த பாப் மெத்தட் கொடுக்கும்போது ஏதோ ஒரு எலமெண்ட்டை எடுத்து ரிமூவ் பண்ணும். ஓகேவா? ஸோ இதுதான் பாப் மெத்தட். ஈஸி தான். அந்த இதை நீங்கள் கால் பண்ணிட்டு பாப்புன்னு இந்த மெத்தடை கால் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த ஃப்ரூட்டை இது பண்ணி நீங்கள் மெத்தட் கால் பண்ணணும். ஸோ அடுத்ததாக பார்க்க போகிறது காப்பி மெத்தட். இந்த காப்பி மெத்தட் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் நிறையா டைமு. ஸோ ஒரிஜினல் லிஸ்ட்டில் இருந்து எந்த ஒரு அஃபெக்டும் ஆயிடக்கூடாது நம்ம பண்ணும்போது ஆப்ரேஷன். அப்போ ஒரு காப்பி எடுத்து வச்சுட்டு நான் பண்ணணும். ஸோ அதுக்கு தான் இந்த காப்பி மெத்தட். ஸோ நான் இப்போ ஃப்ரூட்ஸ் டாட் காப்பியை நான் காப்பி எடுக்கேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு காப்பி செட் வந்து காப்பி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் இதில் ஆப்ரேஷன் பண்ணிக்கணும். So deep copy, shallow copy கான்செப்டை நம்ம டிக்ஷனரி கான்செப்டில் டிக்ஷனரி பற்றி பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம். ஓகே, கிளியர் மெத்தட் நம்ம லிஸ்ட்டில் பார்த்ததே மாதிரி தான். இதில் இருக்கிற எல்லா ஃப்ரூட்ஸையும் கிளியர் பண்ணி விட்ருவோம். ஸோ பார்த்தீங்கன்னா செட்டு வந்து எம்டியாக மாறிடும். இப்போ செட்டில் ப இருக்கக்கூடிய ஆப்ரேஷன் பார்ப்போம். ரெண்டு செட்டு எடுத்துக்கிறேன், ஏபின்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த ஃபஸ்ட்டு செட்டு, இது செகண்ட் செட்டு. இப்போ நான் யூனியன் பார்க்குறேன். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த செட்டை நீங்கள் எதோட யூனியன் பண்ண போகிறீங்க? இப்போ ஏ இந்த செட்டை வந்து நான் பியோட யூனியன் பண்ண போகிறேன்னா A dot union of B. So இப்படி நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மெத்தட் நமக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா or bitwise or bitwise operation நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கேசஸில் பிட்வைஸ் ஆப்ரேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ ஏ பி, இப்போது ஏ பி இதை ரெண்டையும் யூனியன் பண்ணி எனக்கு இது பண்ணு. ஸோ இந்த பொதுவாகவே இந்த ஆர் ஆப்ரேட்டர் பிட்வைஸ் ஆர் என்ன பண்ணும், ரெண்டு பக்கமும் ஏதாவது ஒரு ட்ரூ இருந்தாலும் என்ன பண்ணும், அது ட்ரூன்னு சொல்லிடும். ஸோ அதே தான் இங்கேயும் பண்ணும். இந்த ஒரு ஒரு நம்பரையும் செக் பண்ணி பார்த்துட்டு இதோட பைனரி லெவலில் செக் பண்ணி பார்க்கும். இது எப்படி பைனரி லெவலில் செக் பண்ணி பார்க்கும் அப்படிங்கிறத வந்து நான் பிட்வைஸ் ஆப்ரேட்டரில் கவர் பண்ணிட்டேன். ஸோ அந்த வீடியோ பார்க்கலன்னா அதை அப்படியே பார்த்துட்டு வாங்க, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஸோ ஒரு ஒரு நம்பரையும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அது செட் ஆஃப் ஃபைனலாக ஒரு டெசிமலை வந்து ரிட்டர்ன் பண்ணும். ஸோ அதுதான் அது நம்ம இப்படியும் அச்சீவ் பண்ணலாம். நம்ம யூனியன் போட்டும் அச்சீவ் பண்ணலாம். ஏ டாட் யூனியன் ஆஃப் பின்னு போட்டும் நம்ம அச்சீவ் பண்ணலாம். இப்போ நான் ரன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா செட் ஏ எடுத்திருக்கேன், செட் பி எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே கம்பைன் பண்ணி one two three four one two three four, இங்கே ஆல்ரெடி த்ரீ ஃபோர் இருக்குது, இப்போ ஃபைவ் சிக்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ ரெண்டையும் கம்பைன் பண்ணி இது வந்து ரிட்டர்ன் பண்ணுது. ஸோ அதே இதுதான் இந்த யூனியன் மெத்தடும் செட்டில் இருக்க யூனியன் மெத்தடும் நமக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணுது. ஸோ இன்டர்செக்ஷன் மெத்தடும் அதே மாதிரி தான், மேக்ஸில் பார்த்த மாதிரி தான். ரெண்டு செட்டுக்கும் காமனாக உள்ள எலமெண்ட்ஸு. ஸோ அதை நம்ம எப்படி அச்சீவ் பண்ணலாம்? அண்ட் ஆப்ரேட்டர், பிட்வைஸ் அண்ட் இருக்குல்ல. ஸோ அதை என்ன பண்ணும்? ரெண்டுமே ட்ரூவாக இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் என்ன பண்ணும், அது ட்ரூன்னு ரிட்டர்ன் பண்ணும். ஸோ அதே கான்செப்ட் தான் இங்கேயும் செட்லேயும். இந்த ரெண்டையும் செக் பண்ணி பார்க்கும். ரெண்டையுமே ட்ரூவாக இருந்தால் மட்டும் எது ட்ரூவாக இருக்கோ அதை மட்டும் தான் ரிட்டர்ன் பண்ணும். இந்த இடத்துல எது ரெண்டு ட்ரூவாக இருக்குது? த்ரீ த்ரீ இருக்குது, ஃபோர் ஃபோர் இருக்குது. ஸோ அப்போ அது மட்டும் தான் காமனாக இருக்குது. இப்போ அதுதான் வந்து ரிட்டர்ன் பண்ணும். ஸோ இதுவே செட்டை பொறுத்தவரை இன்டர்செக்ஷன் சொல்லிட்டு ஒரு மெத்தட் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் அச்சீவ் பண்ணலாம், A dot intersection of B. அதாவது நான் இதை எதுக்கு பிட் வைஸும் நான் கூட சேர்ந்து சொல்கிறேன் அப்படின்னா just for understanding. So bitwise operator இங்கே யூஸ் ஆகுது அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ நான் ரன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் வந்துருச்சு. ஸோ டிஃப்ரென்ஸ் அப்படின்னா இதே A set B set. So A minus B, இங்கே இருக்கிற த்ரீ ஃபோர் இருக்கா? ஸோ இங்கே த்ரீ ஃபோர், இதை மைனஸ் பண்ணிட்டுனா மீதி என்ன இருக்கும்? One two. B செட்டை கன்சிடர் பண்ணாது, ஒன் டூ. அந்த ஒன் டூங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஃப்ரென்ஸில் எனக்கு பிரிண்ட் ஆகும். ஸோ இதை நம்ம இந்த மைனஸ் போட்டு நம்ம அச்சீவ் பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் இந்த எக்ஸார் ஆப்ரேட்டர். ஸோ இந்த எக்ஸார் ஆப்ரேட்டர் பொறுத்தவரை என்ன, அதே மாதிரி தான் பிட்வைஸில் பார்த்துருப்போம். ஸோ இது சிமெட்ரிக் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா என்ன பண்ணோன்னா, இப்போ இந்த ஏ மைனஸ் பி வந்து பார்த்திங்கன்னா ஏல இருக்கிற செட்டை மட்டும் தானே ரிட்டர்ன் பண்ணுச்சு. ஸோ இது வந்து பியில் இருக்கிறதும் சேர்த்து ரிட்டர்ன் பண்ணும். ஸோ பாருங்கள், ஒன் டூ ஃபைவ் சிக்ஸ் அதே உங்களுக்கு மைனஸ் தான் பண்ணும். இங்கே பாருங்கள், one two three four three three four five six இருக்குல்ல. ஸோ இது அப்படியே உங்களுக்கு வந்து மைனஸ் பண்ணும். மைனஸ் பண்ணிட்டு ஏல உள்ள பேலன்ஸையும் பியில் உள்ள பேலன்ஸ், ஸோ ரெண்டையுமே சேர்த்து ஒரே செட்டில் ரிட்டர்ன் பண்ணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏல இருக்கிறது மட்டும்தானே. ஸோ இதில் பியில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ் இருக்கும். அது ரெண்டையும் சேர்த்து ஒரே செட்டாக வந்து ரிட்டர்ன் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்செட். சப்செட் வந்து நம்ம வந்து செக் பண்ணோம். ஸோ நம்ம பர்டிகுலர் செட்டு வந்து இதோட செட்டில் இருக்கா, இந்த செட்டில் இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணுறதுக்கு தான் இந்த மெத்தடு. ஸோ இப்போ பாருங்கள், ஏ ஏங்கிறது வந்து என்னது? ஸோ ஏ வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நான் காப்பி பண்ணிக்கிறேன். ஒரு ஒரு டைமும் நான் மேலே ஸ்க்ரோல் பண்ணணும்னா.
ஸோ காப்பி பண்ணி இந்த இடத்துல போட்டுக்கிறேன். ஸோ செட் ஏ பார்த்தீங்கன்னா one two three four. So இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த subset, okay, so A is a sub, first வந்து நான் என்ன பண்ணுறேன், A is a subset of B. So நான் பியையும் காப்பி பண்ணிக்கிறேன். ஏல உள்ள செட்டு பியில் பியில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறேன். ஓகேவா? ஏ செட்டு பியில் சப்செட்டாக இருக்கான்னு செக் பண்ணுறேன், இல்லை. ஸோ இது தனி செட்டு, இது தனி செட்டு. ஸோ அதனால ஃபால்ஸ்ன்னு ரிட்டர்ன் ஆயிரும். ஓகேவா? இப்போ நான் நானாக புதுசாக ஒரு செட் எடுத்துக்கிறேன், ஒன் டூ. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த சப் டெஸ்ட் சப்செட்டு டெஸ்ட்டு எடுத்துகிட்டு ஸோ நான் அதை வந்து சப்செட் ஆஃப் ஏவான்னு பார்க்கேன். பாருங்கள், ஒன் டூ எடுத்துருக்கேன். இங்கே ஏல பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒன் டூ இருக்குது. அப்போது சப்செட் தானே. ஸோ சப்செட் வந்து ஏலையும் இருக்குது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் ட்ரூ. ஓகே, ஸோ இவ்வளோ தான். ஸோ இதை சப்செட் செக் பண்ணி பார்க்குறது. ஸோ அதே மாதிரி இது சூப்பர் செட்டு. சூப்பர் செட்னா என்னது? சூப்பர் செட்டு அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம பேஸ் செட் வந்து செக் பண்ணி பார்த்தோம். இப்போ சூப்பர் செட் வந்து செக் பண்ணி பார்ப்போம். சூப்பர் செட்டை பொறுத்தவரை A dot is super set of B அப்படின்னு செக் பண்ணி பார்ப்போம். ஏ வந்து இதோட சூப்பர் செட்டா அப்படின்னு பார்ப்போம். இல்லை. So false. So இதுவே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சப்செட் டெஸ்ட்டுன்னு இருக்கும்ல, ஸோ அதை வந்து நான் செக் பண்ணுறோம். ஏ ஏ வந்து one two three four super set of sub subset of test. So இந்த பர்டிகுலராக இந்த சப்செட்டு டெஸ்ட்டு வந்து இந்த சப்செட் ஆஃப் ஏக்கு சூப்பர் செட்டா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கேன். ஓகேவா? ஸோ அப்போ ட்ரூ. ஏன்னா ஏ தானே சூப்பர் செட்டு. ஸோ சப்செட்டை வச்சு சப்செட்டை வச்சு சூப்பர் செட்டாக நான் செக் பண்ணி பார்க்கேன் அப்படிங்கிறதுக்கு இந்த super set method. So super செட்டை வச்சு நான் சப்செட்டாக செக் பண்ணி பார்க்கேன் அப்படிங்கிறதுக்கு இந்த மெத்தடு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்க்குறதுக்கு மட்டும்தான், வேறு ஒன்றுமே இல்லை. இது இது வந்து நீங்கள் பெருசாக அது ஒன்றுமே கிடையாது. நீங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக அதை நீங்கள் ஓவர் வியூவாக பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இது ஒரு விஷயமே கிடையாது. ஓகேவா? ஓகே, அடுத்து வந்து நம்ம டிஸ்ஜாயிண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். டிஸ்ஜாயின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரெண்டு இடத்துலையுமே காமனாக ஒரு எலமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஃபால்ஸ்ன்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணும். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், A is disjoint of B. ஏல இருக்க எலமெண்ட்டு ஸோ பிலையும் இருக்குது, அப்படி தானே? ஸோ இதுதான் ஏனா இதில் இருக்கிற த்ரீ ஃபோர் வந்து இதுலேயுமே த்ரீ ஃபோர் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பட்சத்தில் இது ஃபால்ஸ்ன்னு ரிட்டர்ன் பண்ணும். ஸோ இப்போ நான் டிஸ்ஜாயின் டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்துகிட்டு ஸோ அதை நான் ரன் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ட்ரூ. அப்போனா என்ன அர்த்தம்? அந்த எலமெண்ட் வந்து காமனாக இல்லை. காமனாக இல்லை அப்படின்னா ட்ரூ, காமனாக இருந்துச்சு அப்படின்னா ஃபால்ஸ். ஸோ இவ்வளோ தான் டிஸ்ஜாயின். ஸோ இப்போ ரன் பண்ணுறேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்புட்டில் ஃபால்ஸு ட்ரூன்னு சொல்லிட்டு வருது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸை பேஸ் பண்ணி தான் இந்த சப்செட்டு, சூப்பர் செட்டு எல்லாமே. இப்போ நம்ம செட்டுக்கு வந்து ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஸோ இதை வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம். எதில் பார்த்துருந்தோம் அப்படின்னா லிஸ்ட்டு கான்செப்டில் பார்த்துருந்தோம். ஸோ அதை தான் நான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் நெட்லேருந்து எடுத்தேன் இந்த ப பர்டிகுலர் ப்ரோக்ராமை. ஸோ எப்படின்னா இப்போ டெக்ஸ்ட் இருக்குது, in this tutorial we are discussing about sets அப்படின்ட்டு இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த text dot split method use பண்ணுறேன். இந்த ஸ்ப்ளிட் மெத்தட் என்ன பண்ணுன்னா ஒரு ஒரு லெட்டரையும் தனித்தனியாக பிரிச்சிடும். இன் தனியாக, திஸ் தனியாக, டியூட்டோரியல் தனியாக, we are discussing அப்படிங்கிறது தனியாக. நான் இப்போ வேர்ட்ஸை வந்து நான் பிரிண்ட் பண்ணுறேன் பாருங்கள், உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஈஸியாக புரியும். ஸோ பார்த்தீங்கன்னா எப்படி பிரிச்சிருக்கு, இன் தனியாக, திஸ் தனியாக, டுட்டோ டுட்டோரியல் தனியாக, we are discussing இப்படிங்க தனித்தனியாக பிரித்து ஒரு லிஸ்ட்டுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். ஓகே, பார்த்தீங்களா, ஒரு லிஸ்ட்டுக்குள்ளே என்ன பண்ணி வச்சுக்குது, ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், யூனிக் வேர்ட்ஸ் அப்படின்னு ஒரு வேரியபிள் வச்சுட்டு செட் ஆஃப் இந்த வேர்ட்ஸ், இந்த வேர்ட்ஸை தானே பிரிண்ட் பண்ணியிருக்கோம். இந்த வேர்ட்ஸ் வந்து ஒரு லிஸ்ட்டு. ஓகேவா, நம்ம இங்கே அவுட்புட்டில் பார்த்த மாதிரி இந்த லிஸ்ட்டை வந்து நம்ம இந்த செட்டுக்குள்ளே பாஸ் பண்ணியிருக்கோம். அப்போ என்ன பண்ணும், செட்டுங்க செட்டை பொறுத்தவரை அது டூப்ளிகேட்ஸ் இருந்தால் அலோவ் பண்ணாது. கரெக்டாக? இல்லை டூப்ளிகேட் இருக்கா, இன் மாதிரி வேறு எங்கேயும் இன் இருக்கா, திஸ் மாதிரி எங்கேயும் திஸ் இருக்கா, டுட்டோரியல் மாதிரி எங்கேயும் டுட்டோரியல் இருக்கான்னு பார்க்கும். ஒரு ஒரு டைமே பார்த்து டூப்ளிகேட்ஸ் இருந்தால் அலோவ் பண்ணாது. ஓகேவா? ஸோ அதுதான் unique word. So unique word நம்ம கண்டுபிடிக்கணும்னா இப்படி தான். ஸோ யூனிக் வேர்ட்னால என்ன, ஸோ டூப்ளிகேட் இருக்கக்கூடாது. ஸோ நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது டூப்ளிகேட் எதுவும் வேர்டு இருந்துச்சு அப்படின்னா, இதுவே இந்த சென்டென்ஸில் இந்த ஆர் அப்படிங்கிறது ரெண்டு டைம் வந்துருச்சு அப்படின்னா, வி அப்படிங்கிற ரெண்டு டைம் இருந்துச்சு அப்படின்னா, இந்த செட்டு வந்து என்ன பண்ணும், அது ஒரு டைம் தான் எடுக்கும். ஸோ ஒரு டைம் எடுத்து யூனிக் வேர்ட்ஸில் ஸ்டோர் பண்ணிடும். ஸோ யூனிக் வேர்ட்ஸ் அகெயின் பார்த்தீங்கன்னா என்னது, ஒரு செட்டாக இருக்கும். ஓகேவா? அதுதான் நம்ம செட் பண்ணியிருக்கோம். ஸோ செட்டை பொறுத்தவரை அது ஆர்டர்டாக இருக்காதுன்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதனால் வேர்டை வந்து மாற்றி மாற்றி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ இப்போ ஃபைனலாக இந்த லென் கீவேர்டு நம்ம லிஸ்ட்டு யூஸ் பண்ணி லென்த்னா கண்டுபிடிப்போம்ல, அதே மாதிரி செட்டுக்கு நம்ம பண்ணலாம். So len of unique words பார்க்கும்போது இப்போ எட்டு. ஸோ இந்த ப்ரோக்ராமில் யூனிக் வேர்டை வந்து நம்ம கவுண்ட் பண்ணணும் பண்ணியிருக்கோம். நம்ம இந்த பர்டிகுலர் பேராகிராஃப் இந்த டெக்ஸ்ட்டில் யூனிக் வேர்டு எத்தனை கவுண்ட் இருக்குது, ஸோ எட்டு கவுண்ட் இருக்குது.
ஸோ இதே மாதிரி நீங்கள் பெரிய பேராகிராஃப்னால் கொடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்ப்ளிட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் செப்பரேட்டர்னால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு இந்த மாதிரி ஸ்பேஸ் இருந்தால் டிஃபால்ட்டாக இது வந்து ஸ்பேஸ் இருந்தால் பிரிச்சிடும் ஒரு வேர்டை. இங்கே ஸ்பேஸ் இருக்கா, அப்போ இது ரெண்டு வேர்டாக பிரிச்சிடும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து கம்மா போட்டு கம்மா பேஸில் நீங்கள் பிரிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்டதை நீங்கள் பண்ணலாம். ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா செட்டு. இப்போ நம்ம இன்னொரு கான்செப்ட் பார்க்க போகிறோம். அதான் பார்த்தீங்கன்னா ஃப்ரோசான் செட். இந்த ஃப்ரோசான் செட்டை பொறுத்தவரை இது பார்த்தீங்கன்னா ரெகுலர் செட் மாதிரி. ஆனால் நார்மல் செட் வந்து பார்த்தோம் மியூட்டபிள். இந்த ஃப்ரோசான் செட் வந்து இம்யூட்டபிள், லைக் டப்புள் மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஸோ இம்யூட்டபிளாக இருக்கிற காரணத்தினால இதில் வந்து நம்ம ஆட் பண்ண முடியாது, ரிமூவ் பண்ண முடியாது, அப்டேட் பண்ண முடியாது. ஸோ இதுக்கு மீனிங் என்ன அர்த்தம்? இந்த பர்டிகுலராக இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன், இந்த Set Methods எதுவுமே ஃப்ரோசான் செட்டில் அப்ளை ஆக முடியாது, அப்ளை ஆகாது. ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த செட் ஆப்ரேஷன் மெத்தட் வந்து இது யூஸ் ஆகும். ஓகே, இந்த ஃப்ரோசான் செட்டுக்கும் செட்டுக்கும் இவ்வளோ தான் வித்தியாசம். ஃப்ரோசான் செட் வந்து இம்யூட்டபிள். ஸோ அதனால் செட்டில் பண்ண பண்ணக்கூடிய எல்லா ஆப்ரேஷன் மெத்தட்ஸும் இதில் அப்ளை ஆகாது. ஆனால் பார்த்தீங்கன்னா யூனியன், இன்டர்செக்ஷன் இந்த மாதிரி ஆப்ரேஷன் வந்து சப்போர்ட் ஆகும். எப்போ இந்த ஃப்ரோசன் செட் யூஸ் பண்ணணும் அப்படின்னா டிக்ஷனரின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்து ஒரு கான்செப்ட் பார்ப்போம். கீ வேல்யூ பேராக இருக்கும் அது. ஓகேவா? இப்போ கீ வந்து எனக்கு டூ டைம்ஸ் வேணும், டூ கீ வேணும், த்ரீ கீ வேணும் அப்படின்னா இந்த ஃப்ரோசன் செட்டை யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வந்து ஒரு ஃப்ரோசன் செட்டை சிம்பிளாக க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னா செட்டுக்கு எப்படி க்ரியேட் பண்ணுவோம், இந்த மாதிரி போட்டு க்ரியேட் பண்ணுவோம். ஸோ ஃப்ரோசன் செட்டுங்கும்போது ஃப்ரோசானாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி செட்டு க்ரியேட் ஆயிரும். ஸோ அதை பிரிண்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு frozen set one two three அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நார்மலாக செட்டில் பண்ணக்கூடிய ஆப்ரேஷன் எதுவுமே ஃப்ரோசான் செட்டில் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம இந்த மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன் எல்லாமே பண்ணலாம். ஸோ சேம் லைக் யூனியன் பண்ணலாம், இன்டர்செக்ஷன் பண்ணலாம், டிஃபரன்ஸ் பண்ணலாம், சிமெட்டிக் டிஃபரன்ஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த சப்செட், சூப்பர் செட், டிஸ்ஜாயின் நம்ம செக் பண்ணி பார்த்தோம்ல. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் சப்போர்ட் ஆகும். ஓகே, ஸோ சின்ன எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா frozen set one comma two அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கீ. ஓகே, இது வந்து வேல்யூ. ஸோ இந்த இடத்துல நான் வந்து கேரி பிரேசஸ் போட்டிருக்கேன். ஸோ இப்போ நான் இந்த இடத்துல என்ன பண்ணுறேன்னா டிக்ஷனரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ டிக்ஷனரி வந்து அடுத்த கான்செப்ட் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு ஒரு கீ ஒரு வேல்யூன்னு இருக்கும். ஸோ இந்த ஃப்ரோசான் செட் நம்ம யூஸ் பண்ணி ரெண்டு கீ வச்சுக்கலாம், ஒரு வேல்யூ, ரெண்டு கீ ஒரு வேல்யூ. ஸோ அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் டூ சொல்லியிருக்கு. ஸோ நான் இதை ஆக்சஸ் பண்ணும்போது எனக்கு பேர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரிட்டர்ன் பண்ணும். ஸோ இதை போட்டு நம் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ண வேணாம்.
ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கும்போது இது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகே, இப்போதைக்கு இதுவரை நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணால் போதும். ஃப்ரோசன் செட்னா எப்படி தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம டிக்ஷனரியை பற்றி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஓகே, thanks for வாட்சிங் this video. Next வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.